ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நவம்பர் மாதம் 26ஆம் தேதிக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது தனுசு ராசினியர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நல்லதாக நடக்க போகுது, மேலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, என்ன பரிகாரம் செய்யலாம், இப்படி நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோட தான் இந்த பதிவானது இருக்க போகுது. ஸோ வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். அதனால் எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க. ஆன்மீக ரீதியாக எந்த ஒரு செயல்பாடுகளாக இருந்தாலும் முதல்ல நம்ம நம்பிக்கையோடு வந்து செய்யணும், நம்பிக்கையோடு வந்து பார்க்கணும், கேட்கணும். அப்போ தான் அதற்குரிய முழுமையான பலன்களையுமே வந்து அடைய முடியும். அந்த மாதிரி தான் வரக்கூடிய நாட்களில் தனுசு ராசி நேயர்களுக்கு ஏற்படக்கூடிய விஷயங்களை இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி நேயர்களுடைய கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்றத முதல்ல நம்ம பார்த்துடலாம். ஸோ இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா அஷ்டமத்தில் குரு பகவான் உச்சம் பெற்று இருக்கிறாரு. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து நல்லது கிடையாது. ஸோ இதனால் தனுசு ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் அலைச்சல் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆதாயமும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ அலைச்சல் இருக்குது அப்படின்றதுனால ஆதாயம் கிடைச்சிடும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஆதாயமும் கம்மியாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சியில் ஏதாவது ஒரு தளர்ச்சிகளெல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். புதுசாக யாரும் தெரிஞ்சவங்க வராங்க அப்படின்றதுக்காக அவங்கள நம்பிலாம் நீங்கள் ஏமாந்துடாதீங்க. ஏன்னா ஏமாற்றங்களும் நீங்கள் சந்திக்கிறதுக்கான நேரமும் இதுதான் இருக்குது. அதனால் பார்த்து கவனமாக நடந்துக்கோங்க. பயணங்கள் பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு வரும். அதாவது நம்ம போவோம் அப்படின்னு எதிர்பார்த்துருக்கவே மாட்டோம். அந்த டைமில் திடீர்னு வந்து போகணுன்னு தோணும். ஏன்னா ஏற்கனவே பிளான் பண்ணியிருப்போம், அதை வந்து நம்ம ஸ்கிப் பண்ணிவிட்டு திடீர் திடீர்னு மாற்றி அமைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாத்தையுமே இந்த டைமில் நீங்கள் செய்வீங்க. அதுக்கான அமைப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தொழிலில் குறுக்கீடுகள், தொல்லைகள் எல்லாமே உங்களுக்கு நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் நினச்சது ஒன்று, நடக்கிறது ஒன்றுமா தான் இருக்கும். அதனால் நீங்கள் நினச்சிக்கிறது எல்லாமே வந்து நடந்துடும் அப்படின்லாம் வந்து நம்பிக்கை வந்து வைக்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களாக உங்களுடைய உடம்புல இருந்த அந்த நோய் பார்த்தீங்கன்னா இப்போ மீண்டும் வெளிவர ஆரம்பிக்கும். ஸோ தலை தூக்க ஆரம்பிக்கும். அதனால் என்ன பண்ணணும்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நீங்கள் எந்த அளவுக்கு வந்து கவனமாக இருக்கீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது தான். அதே போல் குரு பகவான் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் உங்கள் ராசிக்கு அஷ்டமத்தில் தான் வந்து உச்சம் பெற்றிருக்கிறாரு. அதனால் அவர் வக்ரம் பெறக்கூடிய இந்த ஒரு நேரம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நன்மையை வந்து கொடுத்துருக்கும். ராசிநாதனாகவும் 4ஆம் இடத்துக்கு அதிபதியாகவும் விளங்கக்கூடிய குரு பகவான் இப்போது கேந்திர பதாத்திய தோஷத்தை வந்து ஏற்படுத்துகிறாரு. ஸோ இப்படி அந்த தோஷம் பெற்ற அந்த கிரகம் வக்ரம் பெறும் பொழுது நன்மையை தான் உங்களுக்கு வந்து செய்வார். பெருசாக பாதிப்பெலாம் இருக்காது. இடம், பூமி இதெல்லாம் வாங்குறதுக்கான அமைப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எதிர்கால முன்னேற்றத்தை கருதி நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும்.
கடன் சுமையெல்லாம் பார்த்தீங்கன்னா பாதிக்கு மேலே குறைஞ்சிடுங்க. நீங்கள் கடனை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. தனுசு ராசிக்காரங்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பாதிக்கு பாதி குறைச்சி விடுவீங்க. பிள்ளைங்களுடைய கல்யாண கனவுகளை வந்து நினைவாக்கிறதுக்கான நேரமும். ஸோ திருமணமாகாமல் இருக்கக்கூடிய குழந்தைகள் உங்களுக்கு இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்புகள்லாம் அமையும். அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய நாட்களில் சுக்கிரன் வேற விருச்சிகத்துக்கு வரப்போகிறாரு. ஸோ சுக்கிரன் விருச்சிகத்துக்கு வராரு அப்படிங்கும் பொழுது உங்களுடைய ராசியை வைத்து பார்த்தீங்கன்னா 6, 11 இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் தான் சுக்கிரன். ஆறாம் வீக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய 12க்கு வராரு அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு யோகம்தான். இதனால் என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இழந்த வாய்ப்புகளை மீண்டும் வந்து பெறுவீங்க. எங்கெல்லாம் நீங்கள் வந்து ரிஜெக்ட் ஆனீங்களோ அங்கெல்லாம் வந்து இப்போ திரும்ப வந்து தேர்ந்தெடுப்பாங்க, செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் கரைந்த சேமிப்புகள், இவ்வளோ நாளாக உங்களால் வந்து சேர்த்து வச்சுருந்த விஷயத்தெல்லாம் செலவு பண்ணியிருப்பீங்க இல்லையா, அதை எல்லாத்தையுமே புதுசாக நீங்கள் வந்து சேர்க்க முடியும், ஈடு கட்டுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். சுக்கிரமங்கல யோகம் வேறு இருக்குது. ஸோ இதனால் சுபகாரியம் நல்லபடியாக நடக்கும். சுபகாரியத்திற்கான விஷயங்களெல்லாம் நீங்கள் செய்யலாம், எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக முடியும். அதே போல் உத்தியோகமாக இருக்கட்டும், ஊதியமாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே உங்களுக்கு உயர்வு இருக்குது. ஊர் மாற்றம், இடமாற்றம்லாம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுவும் வந்து கிடைக்கும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் வேணும் அப்படின்னு விண்ணப்பித்திருப்பீங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த டைமில் மேலதிகாரிகள் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்களுடைய சப்போர்ட்டால் உங்களுடைய எண்ணங்களை எல்லாத்தையும் உங்களால் சரியாக செய்துக்க முடியும். அதே போல் வரக்கூடிய நாட்களில் தான் தனுசுல வந்து செவ்வாய் வரப்போகிறாரு. ஸோ உங்கள் ராசிக்கு செவ்வாய் வராரு அப்படின்றதுனால கொஞ்சம் வந்து கவனமாக இருங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு 5, 12 இடங்களுக்கு அதிபதியான செவ்வாய் பூர்வ புண்ணியஸ்தான அதிபதியாக இருக்கக்கூடியவர் ராசிக்கு வராரு. இவர் வரதால உங்களுக்கு பெருசாக பாதிப்புலாம் எதுவும் இருக்காது. ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடியவர் இல்லையா, ராசியில் வரும் பொழுது எதிர்பார்ப்புகளை எல்லாம் நிறைவேற்றி கொடுப்பாரு. உங்களுடைய வீடு தேடி நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து சேரும். வாகனங்கள் மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த டைமில் முயற்சி பண்ணுங்கள், வாகனத்தை வந்து மாற்ற முடியும். வீடு கட்டலாமா, இல்லைன்னா கட்டின வீட்டை வந்து வாங்கலாமா, வீடை வந்து வாடகைக்கு வந்து கொடுக்கலாமா, வீடாக வந்து விலைக்கு வாங்கலாமா, இப்படிலாம் நிறைய வகைகளில் வந்து நீங்கள் சிந்திப்பீங்க. ஸோ ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு வந்துடுவீங்க. இதனால் உங்களுக்கு நல்ல ஒரு விஷயம் நடக்கும். எதை பற்றி நம்ம சிந்திக்கிறோமோ அதை தான் செயல்படுத்தணும் அப்படின்ற எண்ணம் வரும். அந்த மாதிரி இப்போ உங்களுக்கு நல்ல விஷயங்களை பற்றியெல்லாம் சிந்தனைகள் வரும். ஸோ ஏதாவது ஒன்று செய்யலாம் அப்படின்ற மாதிரிலாம் தோணும். மனசில் உங்களுக்கு நிம்மதி வேணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய ஆன்மீக பயணங்களோட எடுப்பீங்க. அடிக்கடி கோவிலுக்கு போகிறது, யாராக இருந்தாலும் சரி, மனசுக்கு நிம்மதி வேணும் அப்படின்னா நீங்கள் ஆலயத்துக்கு போயிட்டு வரும்போது ரொம்ப நிம்மதி கிடைக்கும். ஏன்னா அங்கே தான் எந்த பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் இறைவன்கிட்ட மட்டும்தான் உங்களுடைய பிரச்சனைகளை வந்து வைக்க போகிறீங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது எல்லாத்தையுமே இறைவன்கிட்ட வந்து வேண்டிட்டு அங்கேயே விட்டுட்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்கள் மனசில் இருக்கக்கூடிய கவலையெல்லாம் மறைஞ்சிடும். எவ்வளோ கஷ்டத்தில் நீங்கள் போனாலுமே கூட கண்டிப்பாக அதுலேருந்து ஒரு மாற்றத்தோடு தான் வெளியே வருவீங்க. அதனால தான் ஆலயத்துக்கு வந்து போகணும்னு அடிக்கடி சொல்கிறது. ஆலயம் போகும்பொழுது நம்மளுடைய மனசில் தோன்றக்கூடிய தவறான முடிவுகளை கூட நம்மளால் மாற்றிக்க முடியும். ஸோ அந்த அளவுக்கு வந்து சக்தி நிறைந்த ஒரு இடம். ஆன்மீக ரீதியாக இறை சக்தி அப்படிங்கிறது எல்லாத்தையும் மீறிய சக்தி.
அந்த சக்தியை வந்து யாரெல்லாம் உணர்ந்துக்கிறாங்களோ அவங்களாம் வந்து சிறப்பான ஒரு இடத்துக்கு வந்து போகிறாங்க. ஸோ அதனால தான் ஆன்மீக ரீதியாக எந்த பதிவுகள் பார்த்தாலும் சரி, பாடல்கள் கேட்டாலும் சரி, பரிகாரங்களை நீங்கள் கேள்விப்பட்டு செய்கிறதா இருந்தாலும் சரி, முதல்ல அதெல்லாம் நம்பிக்கை வைக்கணும். நம்பிக்கை வைக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த இறை அருள் வந்து உங்களுக்கு கிடைத்து அது வந்து சீக்கிரமாகவே நடக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் விருச்சிக ராசிக்கு புதன் வேற வராரு. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 7, 10 இடங்களுக்கு அதிபதியானவர். அவர் 12ல் வராரு. ஸோ இந்த நேரம் பயணங்கள் அதிகரிக்கும். பரபரப்பாக இருப்பீங்க பார்க்குறதுக்கு. என்ன விஷயம் செய்யறது தெரியாமல் அப்படி ஒரு பரபரப்பாக இருப்பீங்க. கல்விக்காக எடுத்த முயற்சிகள் எல்லாம் கைகூடி வரும். ஸோ மேலே படிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கெல்லாம் இப்போ ஒரு டைமிங் நல்லா இருக்குது. கடல் தாண்டி வரக்கூடிய செய்திகளும் மகிழ்ச்சியாக தான் வரும். அதாவது வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய செய்திகள், இல்லை வெளியில் யாரும் வேலைக்கு போயிருப்பாங்க, இல்லை வெளிநாட்டிலேருந்து உங்களுக்கு வேலை கிடைக்கும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் வந்து நடக்கும். இதெல்லாம் உங்களுக்கு வந்து ரொம்பவே சந்தோஷத்தை கொடுக்கும். ஒரு சிலர் யோசிக்கலாம், அப்போ உள்நாட்டிலேருந்து எதுவும் கிடைக்காதா அப்படின்னு. உள்நாட்டிலேருந்து வரதும் உங்களுக்கு வந்து நல்லாவே இருக்குங்க. நல்ல வேலை வாய்ப்புகள்லாம் வந்து அழைப்பெல்லாம் கிடைக்கும். வெளிமாநிலங்கள்லேருந்தும் அழைப்புகள் வரும். மாமன், மைத்துனன் இவங்க வகையில் உங்களுக்கு ஏதாவது ஒரு மங்கள நிகழ்ச்சிகள்லாம் வந்து நடக்கும். சேமிப்பு கரைந்தாலுமே கூட நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா பொருளாதாரத்தை ஈடுகட்டுறதுக்கான விஷயங்கள் எப்படி அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அதனால் அதை கரைந்தாலும் உடனுக்குடன் வந்து அதை நீங்கள் சேமிப்பீங்க. பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அப்படிதாங்க. இந்த டைமில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. ஏன்னா முயற்சிகளில் தடை இருக்கும். அந்த தடைகளை தாண்டி நீங்கள் முன்னேற்றம் அடையணும். அதுதான் வந்து உங்களுடைய திறமை. ஸோ வியாபாரமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், எது செய்கிறதா இருந்தாலும் குறுக்கீடுகள் அப்படின்றது வந்துட்டே தாங்க இருக்கும். இந்த குறுக்கீடுகளை நம்ம எதிர்த்து தான் போராட கற்றுக்கணும். எல்லாமே வந்து நம்ம செய்யக்கூடிய விஷயத்தில் தான் இருக்குது. ஸோ வியாபாரம், தொழில் எதாக இருந்தாலுமே எல்லாத்தையும் தாண்டி வந்து முன்னேற்றம் அடைய பாருங்கள். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க மேலதிகாரிகளுடைய கெடுபிடியானது உங்களுக்கு இருக்கும் அப்படின்றதுனால பார்த்து சுதானமாக நடந்துக்கோங்க. கலைஞர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வரவும் செலவும் சமமாக இருக்கும். நீங்கள் 10 ரூபா சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா அந்த 10 ரூபாய்க்கு செலவு உடனே இருக்கும். அப்படி தான் இருக்கும். அதனால் சேமிக்க முடியாது. இருந்தாலும் செலவுகளை எல்லாம் சரி பண்ண முடியும், உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக்க முடியும். அதனால் இந்த காலகட்டங்களில் பெருசாக சேமிக்கிறதுக்கான எண்ணங்களும் முயற்சிகளும் வந்து எடுக்க வேண்டாம். அது ஏன்னா முடியாது. மேலும் மற்றபடி எல்லாமே நல்லா இருக்குது. இது எல்லாமே நவம்பர் 25க்கு அப்புறமா நடக்க போகுது. ஸோ உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாத்துக்குமே உங்களுடைய கர்மாக்களுக்கான பதிலாக தான் இது இருக்குது. உங்களுடைய கர்மாக்களுக்கு பதில் கிடைக்கக்கூடிய ஒரு நேரத்தை வந்து நீங்கள் நெருங்கிட்டீங்கன்னு தான் சொல்லணும். இதே போல் கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா நீங்கள் படிப்பில் வந்து அக்கறை செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும். ஜாலியாக இருந்தீங்க அப்படின்னா மார்க்லாம் எடுக்கவே முடியாது. ஸோ அக்கறை எடுத்து படிங்க, கவனத்தோடு படிங்க. குடும்ப சுமை அப்படிங்கிறது பெண்களை பொறுத்த வரைக்கும் இருக்கத்தான் செய்யும். பெண்களுக்கு இந்த சுமை அப்படின்றது எப்போதும் வந்து போகக்கூடிய விஷயமே கிடையாது. ஸோ அப்படி தான் தனுசு ராசியுடைய பெண்களுக்கும் குடும்ப சுமை அதிகமாகும். கொடுக்கல் வாங்கலெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தெரிஞ்சவங்க தானே கொடுத்துருவாங்க, நம்மளை ஏமாற்ற மாட்டாங்க அப்படின்லாம் நினச்சி எதையும் வந்து செய்யாதீங்க. அதே போல் புதிய நபர்களுடைய அறிமுகம் வந்து உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அவங்களுக்காகவும் நீங்கள் எதுவும் செய்ய வேண்டாம்.
ஏன்னா நான் முன்ன பின்ன வந்து என்ன விஷயம் நடக்கும், எப்படிலாம் நடக்கும் அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியாது. அதனால் தேவையில்லாத விஷயத்தில் ஈடுபட்டு எந்த ஒரு தவறும் வந்து செய்துக்காதீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு விஷயங்கள் நடக்கணும், மகிழ்ச்சி கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இளஞ்சிவப்பு நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க. இந்த கலரை நீங்கள் அதிகமாக பயன்படுத்தும் பொழுது எல்லா விஷயமும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். நிறைய மாற்றங்கள் இருக்குது. குருமங்கள யோகமானது ஏற்படுறது இந்த காலகட்டங்களில். ஸோ சுபகாரியத்தில் நல்ல வெற்றிகள் இருக்குது, உயர்வுகள் இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் சுப செய்திகள் எல்லாம் வந்த வண்ணமாக இருக்கும். நீங்கள் கேட்கக்கூடிய விஷயம் எல்லாமே நல்ல விஷயமாக தான் கேட்பீங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இப்போ இருக்குது. தனுசு ராசினியர்களுக்கு பொருளாதார நிலையும் திருப்தி தரக்கூடிய வகையில் தான் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நவம்பர் 25க்கு அப்புறமாவே நீங்கள் நிறைய மாற்றங்களை வந்து சந்திக்க போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பதிவில் தனுசு ராசினியர்களாகிய நீங்கள் என்னென்ன விஷயங்களை வந்து சந்திக்க போகிறீங்க, எப்படியெல்லாம் இருக்கணும், என்னெல்லாம் செய்யணும், செய்யக்கூடாது அப்படின்றதெல்லாம் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எளிமையான விஷயங்களையும் கண்டிப்பாக வந்து செய்து பாருங்கள். நிச்சயமாக மாற்றம் கிடைக்கும். இந்த வீடியோ பதிவில் பார்த்த நிறைய தகவல்களை போல் இன்னும் கூடுதலான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.